இந்த பச்சை மிளகாய் நாலு இதையும் போட்டு அதை. வணக்கங்க, பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன வீடியோனா முட்டைக்கோஸ் வச்சு ஒரு குருமா செய்ய போகிறோம். இந்த குருமா வந்து செமையாக இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கால் மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன், கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு தக்காளி, பத்து பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, இது வந்து பட்டை, கிராம்பு, முந்திரி, ஏலக்காய், அப்புறம் கல்பாசி எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் அப்படியே கொடுத்து மிக்சி சாருக்கு மாற்றி அடிக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி விட்டு எல்லாத்தையும் அப்படியே மிக்சி சாருக்கு கொடுத்து அடிச்சிட்டு வருவோம். முட்டைக்கோஸ் குருமா செய்கிறதுக்கு கடாய் வச்சு ஆயில் விட்டாச்சுங்க. கொஞ்சமாக சோம்பு போடுவோம். அப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ முட்டைக்கோசு முட்டைக்கோசை முட்டைக்கோசை சேர்ப்போம். முட்டைக்கோசை நல்லா கிண்டி வெங்காயம், முட்டைக்கோஸ் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்குவோம். கொஞ்சம் வேகட்டும். தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ வதக்கிருச்சு. நம்ம அடிச்சிருக்கோம் இல்லையா, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து அடித்தோம் இல்லையா, அதை அப்படியே சேர்த்துக்குவோம்.
இதில் கரம் மசாலா அரை ஸ்பூன், சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் மிளகாத்தூள், அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கணும். கலக்கிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு பச்சை வாசம் போகணும் இல்லையா, குருமா வந்து நல்லா கொதித்து வரணும். கொதிச்சு வந்தோடனே இறக்கிக்குவோம். பாருங்கள், சூப்பராக நம்ம முட்டைக்கோஸ் குருமா ரெடி. தட்டுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஆவினால் அவ்வளோதான் தெரியல, தட்டுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு காமி பாருங்கள். செமையான நம்ம முட்டைக்கோஸ் குருமா அவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு முறை இது மாதிரி வச்சு பாருங்கள், அப்புறம் உய்யாமல் வைக்க தோணும். இதில் நான் பொட்டுக்கடலை ப அடு போட்டு அடித்ததுக்கு பதில் சில பேர் வேர்க்கடலை போட்டு அடிப்பாங்க. பொட்டுக்கடலையும் போட்டு அடிக்கலாம். இங்கே நான் பொட்டுக்கடலை தான் போட்டு அடிச்சிருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குருமா. நல்லா காரத்துக்கு எல்லாம் போட்டு அடிச்சிருக்கோம், வாசத்துக்கும் எல்லாம் போட்டு அடிச்சிருக்கோம். அருமையாக இருக்குங்க. கட்டாயம் நீங்கள் இந்த குருமாவை ஒரே ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பூரிக்கும் சப்பாத்திக்கும் செம்மையாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லியும் தோசைக்கும் சாப்பிட்லாம். டிஃபனுக்கு உகந்த குருமா. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.